உங்களோட உடல் எடையாக இருக்கட்டும், தொப்பையாக இருக்கட்டும், இது ரெண்டுத்துலேயுமே ஒரே மாதத்துலேயே நல்ல மாற்றம் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ட்ரிங்கை ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நீங்கள் குடிக்கணும். ஒரு மாதம் தொடர்ந்து குடிச்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல மாற்றம் தெரியும். சரி வாங்க, இப்போ இந்த ட்ரிங்க் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ட்ரிங்க் ரெடி பண்ணுறதுக்காக நான் முதலாவதாக எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா இஞ்சிங்க. இஞ்சியில் நிறைய நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இஞ்சை சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக செரிமானம் ஆகும்னு சொல்லுவாங்க. இந்த இஞ்சை பயன்படுத்தி நம்ம ட்ரிங்க் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இஞ்சை நல்லா கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் தோலை நீக்கிட்டு நம்ம வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடிக்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி நான் பொருட்களோட அளவுகளை உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அளவு இஞ்சி வந்து நீங்கள் ஒரு டைம் ட்ரிங்க் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். அடுத்து இது போல் ஒரு இடுக்கி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்துக்கிட்ட இந்த இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இஞ்சியை நம்ம நுணுக்கிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இஞ்சியை நீங்கள் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிற பொருள் வந்து சீரகம். சீரகம் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இருக்கிற மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து மிளகு. மிளகு வந்து ஒரு 5-6 இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து கொத்தமல்லி இலைகள், நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, அந்த இலைகளை வந்து நம்ம சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு இதை சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேர்த்த பொருட்களை நல்ல ஒரு டைம் வந்து இடித்து எடுத்துக்கலாம். இந்த சீரகம், மிளகு, இஞ்சி இது எல்லாத்தையும் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம கொத்தமல்லி இலைகளை வந்து சேர்க்க போகிறோம். அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு இன்னொரு டைம் நல்லா நச்சு எடுங்க. இந்த கொத்தமல்லி இலையில உள்ள சாறெல்லாம் வெளியே வரணும். அந்த அளவுக்கு இதை நீங்கள் நச்சு எடுக்கணும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நான் நச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. இந்த மாதிரி நச்சு எடுத்தீங்கன்னா தான் நம்ம குடிக்கும்போது அதில் உள்ள ஃப்ளேவராக இருக்கட்டும், சத்துக்களாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு உருண்டையாட்டம் உருட்டி வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது போல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்துல ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
நம்ம தண்ணி எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதை இந்த மாதிரி அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணுங்க. தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணுங்க. இப்போ பாருங்க, தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்க போது. இந்த சமயத்தில் நம்ம தட்டி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பொருட்களை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வைங்க. இந்த மாதிரி நல்லா தலப்புல தலப்புலன்னு கொதிக்கணும். இப்போ பாருங்க, ஒரு 4 நிமிஷத்துக்கு மேலேயே தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிக்கும் போது அப்படி ஒரு வாசம் வருது. அந்த வாசத்தை நுகர்ந்துட்டே இருக்கலாம் போல, அந்த அளவுக்கு இருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். தண்ணியோட நிறம் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு கலர்ல தான் இருக்கும். நம்ம சூப்பெல்லாம் குடிச்சோம் அப்படின்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இதுல சின்னதா ஒரு பொருள் வந்து நான் ஆட் பண்ண போறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கு. கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுருங்க. நம்ம டீ காஃபி குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த சூடு வர வரைக்கும் இதை ஆற விட்டுருங்க.
உங்ககிட்ட நான் சொன்ன மாதிரியே டீ காஃபி எந்த அளவுக்கு சூட்டில் குடிப்போமோ அந்த அளவுக்கு தான் பார்த்திங்கன்னா இப்போ இந்த தண்ணியில் ஹீட் வந்து இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். இது கூட ஃப்ளேவருக்காக நீங்கள் ஹனி சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், உப்பு சேர்த்து குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம், இல்லை எதுவுமே வேணாம் அப்படின்னா அப்படியே வெறுமனே குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம். எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலைல எந்திரிச்சதுமே வெறும் வயிற்றுல குடிக்கணும். இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் எதுவுமே சாப்பிட்ருக்கக்கூடாது. பல்ல விளக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிருங்க. இப்படி ஒரு மாதம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட உடல் எடையில நல்ல மாற்றம் இருக்கும். இது கூட டயட் இருக்கலாமா, எக்ஸசைஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து அனதர் அட்வான்டேஜாக தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகுது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில பேர்லாம் கேட்பீங்க, அக்கா நான் குடிக்கலாமா அப்படி இப்படின்னு கேட்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்குலாம் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த ட்ரிங்கை யார் வேணால் குடிக்கலாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள், இதில் வித்தியாசமாக ஏதாவது ஒரு பொருள் சேர்த்துருக்கேன்னா கண்டிப்பாக இல்லை. எல்லாமே நம்மளோட உடல் நலத்துக்கு நல்லது தரக்கூடிய பொருள் தான். ஸோ யார் வேணாலும் இந்த ட்ரிங்கை வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம். நான் சொன்ன முறைப்படி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நிச்சயம் நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். நீங்களே கமெண்ட் செக்ஷனில் வந்து ஆமாம் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்வீங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள்.